வணக்கம். வெள்ளையனே வெளியேறுன்னு முதல் குரல் கொடுத்து நம்ம நாட்டோட சுதந்திர போராட்டத்தை தொடங்கி வச்ச முதல் இந்தியர் நம்ம தமிழர், முக்குளத்து சிங்கம் மன்னர் புலித்தேவர். அவர் சின்ன வயசுல புலிகளோட விளையாடுவாராம். அதனாலதான் அவருக்கு புலித்தேவர்னு பேர் வச்சாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஆறு தடவை வெள்ளைக்கார படைகளை ஓட ஓட விரட்டி அடிச்ச மாவீரர் அவர். புலித்தேவர் பிறந்த மண்ணு மட்டும் இல்லை, அதுல விளைஞ்ச ஒரு நெல்லு மணி கூட வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு கப்பம் கட்ட மாட்டேன்னு உறுதியாக இருந்தவர். அந்த புலித்தேவரோட பிறந்த நாள்ல பிறந்த பாக்கியவான் தான் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழக தலைவர் என் அருமை தம்பி மூர்த்தி தேவர். அவரோட தாத்தா மதிப்புக்குரிய சேதுராம பாண்டியன் ஐயாவோட அதே தயால குணத்தோட லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியை தீர்த்து வைக்கிற அன்னதான சேவையை பசும்பொன்ல தம்பி நிறைய செஞ்சுட்டு வர்றாரு. அனாதை இல்லங்கள்ல இருக்கிற குழந்தைகளுக்கு கல்வி செலவு, மருத்துவ செலவுன்னு நிறைய புண்ணிய காரியங்களை செஞ்சுட்டு வர்றாரு தம்பின்னு நான் கேள்விப்படுறேன். அந்த காரணத்துக்காக தம்பிக்கு மேன் ஆஃப் the Asia என்கிற விருதை கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்காங்கன்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. வலது கை கொடுக்கறத இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு பப்ளிசிட்டி தேடாதவர் என் அருமை தம்பி. அவரோட சேவைகளை தன் சமுதாய மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா சமுதாய மக்களுக்கும் செய்யற முக்குளத்து தங்கம் எனது அருமை தம்பி மூர்த்தி தேவர். மன்னர் புலித்தேவர் பிறந்த நாள்ல தம்பியும் பிறந்திருக்காருன்னு கேள்விப்படும் போது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஐயா நடிகர் திலகத்தோட ஆசையோட எங்க குடும்பத்தோட அன்பையும் சேர்த்து தம்பி மூர்த்தி தேவர் அவரது குடும்பத்தார் நல்ல ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் பெரிய புகழோட வாழணும்னு அவரோட பிறந்த நாள்ல உங்க சகோதரர் பிரபு வாழ்த்துகிறேன். வானுவேல வாழ்க தம்பி.